வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, தேவதைகள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறது தான். இங்க ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள் குரூப் ஒன், ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள் குரூப் டூ. உங்களுக்கான செய்தி எது என்பதை உள்ளுணர்வை கேட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Triple four நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க, நான்கு நான்கு நான்கு. இந்த மூன்று நான்கு ட்ரிபிள் ஃபோர் தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ட்ரிபிள் ஃபோர் தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வர இருக்கிறது அப்படிங்கிறதுல ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள் என்ன செய்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ட்ரிபிள் ஃபோர் உங்களுக்கு வந்திருக்கிறது ரெசல்யூஷன். ரெசல்யூஷன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அந்த முடிவுல ஏதோ லட்சியத்தோட இருக்கிறீங்க, இதெல்லாம் சரி. ஆனா ரெசல்யூஷன் சொல்லும் பொழுதும் வந்து ஏதாவது பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுறது. பிரச்சனைகளெல்லாம் எப்பா முடிஞ்சிருச்சுப்பா, நிம்மதியா இருக்கேன்பா, எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வந்துருச்சு, சிக்கல்ல இருந்து வெளியாயிட்டேன், நான் இப்போ நல்லா இருக்கேன் அப்படிங்கறத தான் இங்க சொல்றாங்க. அடுத்த கட்ட என் வாழ்க்கையை இப்ப நான் நிம்மதியா வலது காலை எடுத்து வைத்து போவேன் அப்படிங்கிறத தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள். இவங்க டெரோ மூலியமாக என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள் உங்களுக்கு என்ன செய்தி ஆசீர்வாதங்கள் கொடுக்கறாங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வர இருக்கிறது அப்படிங்கிறத ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள் ரெசல்யூஷன் அப்படிங்கிறத இங்க கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன், நீங்க குரூப் ஒன், நீங்க ட்ரிபிள் ஃபோர் தேவதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. முதல் செய்தி உங்களுக்கு அதே தாங்க, பாருங்களேன், wheel of fortune, the nine of swords, அதே தான் நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ் ரெசல்யூஷன். சிக்கலாக இருந்த சில விஷயங்களிலிருந்து ஒரு விடுவு காலம் பிறக்கிறது. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், நல்ல வாய்ப்புகள், நல்ல நேரம். அதே தான் ஒரு முடிவு. அதாவது எப்படி தெரியுமாங்க, ஒரு சக்கர வாழ்க்கையிலிருந்து அடுத்த சக்கர வாழ்க்கைக்கு நகர்ந்து செல்றீங்க. அது ஒரு நல்ல காலமாக அமைகிறது, நல்ல நேரம், நல்ல நேர்மறையான ஒரு நேரமாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நல்ல வாய்ப்புகள். பணம் ரீதியாக சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தவர்களுக்கு பணம் ரீதியாகவும் ஒரு நல்ல காலம் பிறக்கிறது. அதேதான் தூக்கம் இல்லாம இருந்திருப்பீங்க, மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க, நோய்வாய்ப்பட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சில பேரு முட்டி வலி, கால் வலி, இடுப்பு வலி, நரம்பு வலிகள்ல கூட ஒரு சில பேர் இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் இது எல்லாமே ஒரு முடிவு அடைந்து இப்போ நான் அடுத்தது என்ன செய்ய போறேன் அப்படிங்கறது ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க அப்படிங்கிறத தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். கடைசியாக ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி,
அதேதான் ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள் உங்களை கைவிடவே இல்லை. Group one, ah nine of pentacles, ஆசைகள் பூர்த்தி ஆகிறது. நான் இப்பதான் சொன்னேன், பணம் ரீதியாக சில பேருக்கு நல்ல ஒரு காலமாக இருக்கிறது, நல்ல வாய்ப்புகள். நீங்க நினைத்தது இப்ப அடுத்த கட்ட வாழ்க்கைய சிறப்பாகவே எடுத்து வைப்பீங்க. உங்க கிட்டதான் இருக்குங்க, நேர்மறையாக இருங்க. என்னால முடியும், முடியாததுன்னு எதுவுமே இல்லை. சிக்கலான விஷயங்கள்ல இருந்து வெளியே வரீங்க. ஆஹ் அதுக்கெல்லாம் முடிவு கட்டிட்டு தான் அடுத்த கட்ட வாழ்க்கையை நேர்மறையாக எடுத்து வைக்கிறீங்க. நைன் ஆஃப் பென்டகல்ஸ், நீண்ட நாள் ஆசை ஒன்று பூர்த்தியாகுது. பணம் ரீதியாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம், நல்ல உங்களுக்கு வர வேண்டிய ஏதோ ஒரு பணம் கண்டிப்பாக உங்க கைக்கு வரும் அப்படிங்கறத தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள். கடைசியாக ஒரு ஆரக்கல் மூலியமாக நமக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஹ் என்ன செய்தி கொடுத்திருக்கிறாங்க ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள் உங்களுக்கு ஆரக்கல் மூலியமாக என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கறாங்க பார்க்கலாம். உங்களுக்கு இங்க வாவ் வந்திருக்கிறது B, community cooperation and sweetness. பினாலே எப்பொழுது ரொம்ப பிஸியா இருப்பீங்க. கசப்பாக இருந்த உங்களுடைய நேரங்கள் அனைத்தும் இனிப்பாக மாற இருக்கு. நேரம் அனைத்தும் ஒத்துழைப்பை கொடுக்குது. ஆஹ் அதனால ஏதோ ஒரு நல்ல ஒரு நேரம் தாங்க. என்னால அதுதாங்க திருப்பி திருப்பி அதான் சொ நல்ல நேரம் தான் ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா கோஆபரேஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஸ்வீட்னஸ், கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லும் பொழுதும் நல்ல எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கறது. கசப்பாக இருந்த நேரம் எல்லாமே இனிப்பாக மா ஆரம்பிக்குது. உங்களுடைய ஆற்றல் கூட இப்பொழுது உங்களுக்கான ஒரு ஒத்துழைப்பை கொடுக்க இருக்கிறது. நல்ல நேர்மறையான அதிர்வுகளே உங்களை சுத்தி இருக்கிறது. ட்ரிபிள் ஃபோர் தேவதைகள் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Triple six ஆறு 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 தேவதைகளை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், செய்திகள் என்ன, என்ன உங்க வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு இந்த தேவதைகள் கொடுக்கக்கூடிய ஆஹ், மாற்றங்கள் என்ன, உங்க வாழ்க்கையில் வரப்போகிற மாற்றங்கள் என்ன, என்ன செய்தி, என்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்கறாங்க ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள். ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன செய்தி? ஆ protection. Wow wow wow. Protection அப்படின்னா ஏதோ ஒரு ஏஞ்சல் இல்லையா, அந்த தேவதையே உங்களுக்கு அந்த பாதுகாப்பாக கொடுக்கறாங்க, பாதுகாப்பு கொடுக்கறாங்க. ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள்னு சொன்னோம், இங்கேயும் ஒரு தேவதை நிக்கிறாங்க பாருங்க. அந்த கடவுள், அந்த தேவதைகள், அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு பாதுகாப்பா கொடுக்கறாங்க. நீ பயப்படாத, உனக்கு எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் நீ தான் ஜெயிப்பேங்கிறத தான் இங்க சத்தமாக சொல்றாங்க. சரி, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு டெரோ மூலியமாக என்ன சொல்றாங்க?
ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு இந்த தேவதைகள் என்ன செய்தி சொல்றாங்க, என்ன உங்க வாழ்க்கையில மாற்றம் வர இருக்கிறது, என்ன ஆசீர்வாதங்களை கொடுக்கறாங்க, ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற செய்தியும் கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. ட்ரிபிள் சிக்ஸ் தேவதை பாருங்களேங்க, டெம்பரன்ஸ், அதாவது இரண்டாவது செய்தி செவன் ஆஃப் பென்டகிள்ஸ். ஆஹா, டெம்பரன்ஸும் நான் எப்பொழுதும் சொல்லியிருக்கேன், டிவைன் ப்ரொடெக்ஷன், டிவைன் இன்டர்வென்ஷன், டிவைனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே இப்பொழுது சமாளிப்பீர்கள். எல்லாமே இப்ப சமப்படுத்தக்கூடிய ஒரு நேரம், சமமாகவே இருக்கும். இது வரைக்கும் சேத்துல ஒரு காலு ஆத்துல ஒரு காலு வச்சு வச்சவங்க எல்லாம் இப்போ நான் இப்படி இருக்க மாட்டேன், எனக்கு இனிமேல இது தான் வேணும்னு உறுதியாக சில முடிவுகளை எடுப்பீங்க. உறுதியாக சில விஷயங்களுக்கு நீங்களே நகர்ந்து வருவீங்க. செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் போடுற முயற்சிகளுக்கு அந்த அளவுக்கு வருமானங்கள் வராட்டினாலும் ஏதோ போதுமான வருமானம் வர்றதுனால எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலமாக ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. எளிமையா நான் வாழ்ந்தாலே எனக்கு போதுங்க, ஏதோ நான் நல்லா சாப்பிட்றேன் தூங்குறேன், அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லைங்க, ஏதோ அந்த கடவுளுடைய துணை எனக்கு இருந்தா போதுங்க அப்படிங்கிற சொல்றதைத்தான் இந்த மூன்று செய்திகளையும் உங்களுக்கு இங்க கொடுத்துருக்குறாங்க. நம்ம இன்னும் செய்திகளை எடுக்கிறோம். இவங்க என்ன சொல்றாங்க பாருங்களேங்க. ஃபோர் ஆஃப் கப்ஸ், அதேதான். இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஒன்னும் பெருசா ஒன்னும் நடக்கல, ஆனா அப்படி நடக்கணும்னு அவசியம் இல்லை, பட் அதை பத்தி நீங்க பெருசாவும் எதிர்பார்க்கல. ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு ஏதோ ஒரு நல்ல வாய்ப்போ நல்ல ஒரு செய்தியோ உங்களை நோக்கி வரும். சும்மா வராது. நீங்க ஏதாவது முயற்சி பண்ணிருந்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்தில் ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது. ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க ஃபோர் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள் எதற்காக இவர்களுக்கு ஃபோர் ஆஃப் கப்ஸ் கொடுத்திருக்கிறாங்க? அது என்ன அந்த வாய்ப்பு, என்ன அந்த செய்தி திடீர்னு எதிர்பாராத நேரத்தில் வர இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். த ஸ்ட்ரென்த், அதே தான், உன்னால எல்லாமே செய்ய முடியும், உன்கிட்ட எல்லா பலமும் இருக்கு, பொறுமை, நிதானம், விட்டு கொடுத்தல், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ மொத்தத்துல ஏதோ ஒரு கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கு. அந்த கடவுளே வந்து உங்களுக்கு வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்ல, எளிமையான வாழ்க்கைய வாழ்ந்தாலும் நிம்மதியா இருக்கியா, நல்லா சாப்பிட்றியா, ஆரோக்கியமா இருக்கியா, அதுதான்ப்பா முக்கியங்கிறத சொல்றாங்க. இது வரைக்கும் சேத்துல ஒரு காலை ஆத்துல ஒரு காலை வச்சிட்டு இருந்தியா, அதெல்லாம் வேண்டாம், உனக்கு என்ன வேணுமோ அதுக்கு மட்டும் முக்கியத்துவத்தை கொடு. ஒண்ணு சேத்துல நின்னு, இல்லைன்னா ஒண்ணு ஆத்துல நின்னு அப்படிங்கிறதான் இந்த கடவுள் சொல்றாங்க. அதோடு ப்ரொடெக்ஷன்னு சொல்லும் பொழுது என்னங்க சொல்றது, நீங்க உண்மையில நல்லா இருப்பீங்க. அவர்களுடைய பாதுகாப்பு உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கு. உங்களை வந்து எப்படி சொல்றது, ஒரு தாய் வந்து எப்படி ஒரு பிள்ளைய அணைச்சி வச்சிருக்குதோ அந்த மாதிரிதான் உங்களையும் அப்படியே மடியிலே, எப்படி சொல்றது, அவரோட மடியில உட்கார வச்சு உங்களை அப்படியே அணைச்சி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் என்னவோ ஸ்ட்ரென்த், தாயும் பிள்ளையும் போல இருக்கக்கூடிய அந்த படத்தை அப்படித்தாங்க காட்டுறாங்க. ஸோ அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம். ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள் இவர்கள் ஆரக்கல் மூடிய மூலியமாக கொடுக்கக்கூடிய அந்த செய்தி என்ன, ஆசீர்வாதம் என்ன? இது வரைக்கும் ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு நினைக்கும் பொழுது நல்ல ஒரு செய்தி எதிர்பாராத நேரத்தில் வரும். பொறுமையும் நிதானமும் தான் வேணும் அப்படிங்கிறதையும் இங்க சொல்லி இருக்கிறாங்க. இருந்தாலும் ஆரக்கல் மூலியமாக ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள் என்ன சொல்றாங்க பாருங்களேங்க. Watering can, asking for help and sharing burden. கடவுள்கிட்ட முறையிடுங்க, கடவுள்கிட்ட உதவி கேளுங்க, கடவுள்கிட்ட உங்களுடைய பாரத்தை இறக்கி வைங்க. அவர்களுடைய ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் ஆ அனுகூலமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. ஏஸ் ஆஃப் கப்ஸ் மாதிரி தாங்க இதுவும் இங்க சொல்லப்படுது. நிறைந்து வழிந்து வரக்கூடிய நல்ல ஒரு காலமாக இருக்கு. ஆ, பிரிந்து போனவர்கள் குறிப்பிட்டவர்கள் இப்பொழுது சேர்ந்து இருப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க ட்ரிபிள் சிக்ஸ் தேவதைகள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.